ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு மறந்து போகாதே, Forget not. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு பதினாறாம் அத்தியாயம் முதல் பன்னிரண்டு வசனங்கள். பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் மறுமொழியாக, அஸ்தமனமாகிற போது செவ்வானமிட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்கிறீர்கள். உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமா இருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்கிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? இந்த பொல்லாத விபசார சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள். யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர்களை விட்டு புறப்பட்டு போனார். அவருடைய சீடர்கள் அக்கறை சேர்ந்த போது அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். நாம் அப்பங்களை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? நீங்கள் இன்னும் உணரவில்லையா? ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூட நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்து அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். இந்த நாளின் மனன வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Forget not all his benefits. உபாகமம் புத்தகத்தில் இஸ்ரவேலருக்கு மோசே அளித்த பிரிவுரையில் இறைமக்கள் மறக்கக்கூடாத பல முக்கியமான காரியங்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டின் கடைசி நாளுக்குள் வந்திருக்கும் நாம் அவைகளை தியானிப்பது நல்லது. முதலாவது, முந்திய நிலையை மறந்து போகாதே.
நீ எகிப்து நாட்டில் அடிமையாயிருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவிற்கொள் என்று உபாகமம் பதினைந்தாம் அத்தியாயம் பதினாறாம் அத்தியாயம் இருபத்தி நாலாம் அத்தியாயங்களில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டுள்ளது. Forget not what you were before. நமது கடந்த கால பாவ வாழ்வின் ஆழத்தையும் தேவனது மீட்பின் அன்பின் உயரத்தையும் நினைத்து நாம் உணரும் அளவை பொறுத்தே நமது இன்றைய வாழ்வின் தரம் அமையும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் லூக்கா ஏழாம் அத்தியாயத்தில் இயேசு சீமோன் என்ற ஒரு குஷ்டரோகியின் வீட்டில் அவர் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது பாவியாகிய ஒரு ஸ்திரீ அவருடைய பாதங்களை கண்ணீரால் நனைத்து துடைத்து ஓயாமல் முத்தம் செய்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த அவர்கள், ஏன் இவள் இப்படி செய்கிறாய் என்று சொல்லி முறுமுறுத்தார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு சீமோனை பார்த்து சொன்னார், எவனுக்கு அதிகம் மன்னிக்கப்படுமோ அவன் அதிகமாய் அன்பு கூறுவான் என்று சொன்னார். அப்படியானால் சீமோனை விட அந்த பெண் அதிக பாவியா? அப்படி கிடையாது. அந்த பெண் தன்னுடைய பாவ நிலையை சீமோனை விட அதிகமாக உணர்ந்தாள். சோ எந்த அளவிற்கு நாம் நம்முடைய பழைய வாழ்க்கையின் பழைய ஜீவியத்தின் அகோர நிலையை நாம் உணர்கிறோமோ அந்த அளவிற்கு தான் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையினுடைய தரமும் அதனுடைய தேவன் பேர் நாம் காட்டுகிற அன்பும் கூடும் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே பிரியமானவர்களே, முந்திய நிலையை மறந்து போகாதேயுங்கள். இரண்டாவது, திரு வாக்குகளை, ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களை மறந்து போகாதேயுங்கள். Forget not what God has promised. உபாகமம் நான்கு இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறோம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை மறந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த ஆண்டிலும் இதற்கு முன்பும் அனுதின தியானத்திலும் கூட்டங்களிலும் நாம் பெற்றுக்கொண்ட வாக்குகளை நினைவு பாராட்டி நினைவுபடுத்தி அவற்றை உரிமை பாராட்டி ஆண்டவரிடம் கேளுங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசன பகுதி அப்போஸ்தலர் பதினோராம் அத்தியாயத்திலே பேதுரு அப்போஸ்தலன் கொர்நேலியு வீட்டிலே நடந்த அந்த சம்பவத்தை இப்படி சொல்கிறான். பதினொன்று பதினைந்து பதினாறு, நான் பேச தொடங்கிய போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார். யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்பொழுது நினைவு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் ஏராள வாக்குகளை நமக்கு முன்னால் கொடுத்திருக்கிறார். அவற்றை மறந்து போகக்கூடாது. அப்பொழுதுதான் அவருடைய நிறைவேறுதல் வரும் பொழுது நம்முடைய இருதயம் குதூகலிக்கும், ஆண்டவரை நாம் மகிழ்ச்சியாய் பாடுவோம். மூன்றாவது, நீங்கள் கற்றுக்கொண்டவைகளை மறந்து போகாதேயுங்கள். Forget not what was taught to you.
உபாகமம் நான்காம் அதிகாரம் எட்டு முதல் பத்தாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கும் வேறே பெரிய மக்களினம் யார்? நீ மறவாதபடிக்கு இவைகளையெல்லாம் காத்துக்கொள். எவரையும் விட அதிகமாய் பிரசங்கங்களை கேட்டிருக்கும் இந்த தலைமுறை கிறிஸ்தவராகிய நாம் தாவீதை போல, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் மறவேன் என்று நாம் சாட்சியிட முடியுமா? நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனம், அறுபத்தி ஓராம் வசனம், எண்பத்தி மூன்று, தொண்ணூத்தி மூன்று, நூற்றி ஒன்பது, நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி மூன்று, நூற்றி எழுபத்தி ஆறு, இவ்விதம் எட்டு முறை ஒரே சங்கீதத்திலே நான் உம்முடைய வார்த்தையை மறவேன், I will not forget your law என்று அவன் சொன்னான். பிரியமானவர்களே, எத்தனையோ கூட்டங்களிலும் எத்தனையோ கருத்தரங்கங்களிலும் செய்திகளையும் பிரசங்கங்களையும் கேட்கும் பொழுது நீங்கள் குறிப்பெடுத்தீர்கள் அல்லவா? அவற்றையெல்லாம் திரும்ப நீங்கள் புரட்டி பார்க்கிறீர்களா? மறந்து போகாதேயுங்கள். நான்காவது, ஆண்டவர் செய்த அதிசயங்களை மறந்து போகாதேயுங்கள். Forget not the wonders. உபாகமம் ஏழாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏழு பத்தொன்பது, உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார் என்று இருக்கிறது. இருபத்தைந்தாம் அத்தியாயம் பதினேழு முதல் பத்தொன்பது வசனங்களையும் வாசித்து பாருங்கள். சீடரின் விசுவாசத்தை உயிர்ப்பிக்க இயேசு பன்னிரண்டு கூடைகளையும் ஏழு கூடைகளையும் நினைவுபடுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, தேவனது நேற்றைய அற்புதங்களை மறப்பது இன்றைய தேவையில் அவரை மட்டுப்படுத்துவதாகும். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். தாவீது கோலியாத்தின் முன்னாக நிற்கிறான். அப்பொழுது உன் நீ ஒரு இளைஞன், உன்னால் இவனை மேற்கொள்ள முடியாது என்று அவனை அவர்கள் தைரியம் இழக்க செய்கிறார்கள். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நான் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிங்கம் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்தது. சிங்கத்தின் வாயை நான் கிளறி போட்டு நான் அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாற்றினேன். அப்படியே ஒரு முறை ஒரு கரடி வந்தது, அந்த கரடியின் கையிலிருந்தும் நான் ஆட்டுக்குட்டியை காப்பாற்றினேன். இந்த மனிதனும் அவற்றில் ஒன்றை போல்தான் இருப்பான் என்று சொன்னான். தேவன் நமக்கு செய்த பழைய அற்புதங்களை நாம் நினைவுபடுத்தி இன்றைய விசுவாசத்திற்கு மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, கடவுளை நாம் கோபமூட்டியதை நாம் மறந்து போகக்கூடாது. Forget not how you provoked God. உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் இருபத்தி நாலாம் வசனங்கள். நீ வனாந்திரத்திலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு கடுங்கோபம் உண்டாக்கியதை நினை, அதை மறவாயாக. ஓரேபிலே அவரை கோபமூட்டினோம், தபேராவிலே அவரை கோபமூட்டினோம், மாசாவிலே அவரை கோபமூட்டினோம், கிப்ரோத்திலே நாம் அவரை கோபமூட்டினோம். இவையெல்லாம் மறுபடியும் நம்முடைய வாழ்வில் நிகழாதபடி அந்த சம்பவங்களை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆறாவதாகவும் கடைசியாகவும் ஆசீர்வாத காரணரை மறந்து போகாதிருங்கள். Forget not the blesser. ஆதியாகமம் உபாகமம் ஆறாம் அதிகாரம் பத்து முதல் பன்னிரண்டு வரை உள்ள அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பிரவேசிக்க பண்ணும் போதும் நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவத் தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதனால் நீ சாப்பிட்டு திருப்தி ஆகும் போது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலே உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்வாயாக. ஆசீர்வாதங்களை நாம் விக்கிரகங்களாகி விடக்கூடாது. சூரிய ஒளியோ நிலவொளியோ விளக்கொளியோ பரலோகத்திலே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? ஆட்டுக்குட்டியானவரே அங்கு எல்லாமுமாய் இருப்பார். தேவனையே எல்லாவற்றிலும் எப்பொழுதும் நாம் இவ்விதமாக நினைவு கூறும் பொழுது பரலோகை பூலோகில் அனுபவிப்போம். We shall experience heaven on earth. கடந்த முன்னூற்றி அறுபத்தி ஆறு தினசரி தியானங்களிலும் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து ஏராளம் சத்தியங்களை போதித்த அவரை நாம் ஒருபோதும் மறக்காதிருப்போம். புதிய ஆண்டில் இன்னும் அநேகருக்கு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் யாவரும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர வேண்டும் என்பதே உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஜெபிப்போம். எங்கள் மகாபரிய தேவனே, இந்த அருமையான நாளுக்காக, இந்த ஆண்டின் கடைசி நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆண்டவரே, அதை இன்று எங்களுக்கு நினைப்பூட்டி சொன்னதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களை நடத்தி வந்த பாதைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை எடுத்து செல்ல போகிற புதிய ஆண்டிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பயத்தோடும் நடுக்கத்தோடும் கண்ணியத்தோடும் கவனத்தோடும் துதியோடும் எங்களுடைய வாயிலே உம்மை பற்றிய புகழோடும் அடிபணிந்து நாங்கள் புதிய ஆண்டிற்குள்ளே நுழைய நீர் எங்களுக்கு உதவி தாரும். இம்மட்டும் காத்த தேவன் இனிமேலும் காப்பீர். இம்மட்டும் நடத்திய தேவன் இனிமேலும் நடத்துவீர். இந்த ஆண்டின் துவக்கம் முதல் நாளொரு மேனி என்ற நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். புதிய ஆண்டில திரும்பவும் நாங்கள் இந்த செய்திகளை கேட்கும் பொழுது அநேகருக்கு நாங்கள் இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கவும், எங்களுடைய வாழ்க்கையிலே விடப்பட்ட கவனியாது ஒதுக்கப்பட்ட பகுதிகளிலெல்லாம் நாங்கள் கவனம் செலுத்தி இன்னும் அதிகம் அதிகமாக உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர நீர் எங்களுக்கு உதவி தாரும். இந்த நிகழ்ச்சிகளை நெடுகவே கேட்ட மக்களுக்காகவும் இன்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் அவர்கள் மேல் தங்கி இருக்கட்டும். புதிய கிருபைகளோடு புத்தாண்டிற்குள் நீர் அவர்களை கரம் பிடித்து நடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபித்து உம்முடைய கிருபை உள்ள வசனத்திற்குள் அவர்களை ஒப்புவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.